பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் சத்தியம் டெலிவிஷன் நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். தேவன் கொடுத்த ஒரு கிருபையின் காலம். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலம் கிருபையின் காலம் மட்டுமல்ல, வருகையினுடைய விளிம்பில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இரட்சகராகிய இயேசுவினுடைய வருகை குறித்த ஏராளமான தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி முடிந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் வந்துவிட்டோம். இனி காலம் செல்லாது பிரியமானவர்களே. ஆகவே இந்த இரவு நேரத்திலும் இந்த காது உள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் இணைந்திருப்பதே ஒரு பெரிய பாக்கியம், தேவன் உங்களுக்கு கொடுத்த ஸ்லாக்கியம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வேகமாக தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம போவோம். அதுக்கு முன்பாக நம்ம எல்லாரும் கரங்களை உயர்த்தி தேவனை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணி, ஆமென், கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தருடைய வார்த்தை கேட்பது எவ்வளவு பாக்கியம். இந்த வசனத்தை கேட்கிறவர்கள் பாக்கியவான்கள், இதை வாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், இதை பிரசங்கிக்கிறவர்களும் பாக்கியவான்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது அல்லவா? கர்த்தாவே, கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் சொல்லுங்க, ஸ்தோத்திரம் பண்ணிருங்க. எங்களோடு பேசி ஆண்டவரே, இனிமே நாங்க ஆண்டவரே எங்கள் காலங்களை ஆண்டவரை புரோஜனப்படுத்துகிறவர்களாகவும், எங்களுடைய நித்திரை ஆண்டவரை குறைகிறதும் தேவனோடு பேசுகிற நேரம் அதிகரிக்கிறதுமா இருப்பதாக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.
உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை.
Glory, glory.
Kalvari மலை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம்.
உறக்கம் தெளிவோம்,
உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை.
கொள்வோம்,
கல்வாரி தோணிதான் மலை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம்.
பொழியும்
அசுத்தம் களைவோம், அன்பை அழைப்போம், ஆவியில் அனலும் கொள்வோம்.
அழைப்போம், அனலும் கொள்வோம். அவர் படை ஜெயிக்க நம்மிடை கருத்து
வேற்றுமையின்றி வாழ்வோம்.
வாழ்வோம். ஒரு களைவோம், அன்பை அழைப்போம்,
அசுத்தம் ஆவியில் அனலும் கொள்வோம்.
அவர் படை ஜெயிக்க நம்மிடை கருத்து வேற்றுமையின்றி வாழ்வோம்.
உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம்,
உறக்கம் தெளிவோம், உற்சாகம் உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தோணிதான் மழை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம்.
தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறோம். உம்முடைய ஜீவ வார்த்தைகளை எங்களுக்கு கற்றுத்தாரும். கேட்கிறவர்களாக மாத்திரம் அல்ல ஆண்டவரே, ஒரு காதில கேட்டு மறு காதில விட்டு விடுகிறவர்களாக அல்ல ஆண்டவரே, காது உள்ளவன் கேட்க கடவன் என்ற வார்த்தை எவ்வளவு அர்த்தமானது, ஆழமானது. நீங்க சொன்ன வார்த்தை ஆண்டவரே. ஆகையால் இப்பொழுதும் இந்த செய்தியை கேட்டு ஆண்டவரை கேட்கணும்னு ஆவலோடு இருக்கிற ஆண்டவரை ஏராளமான தேவ பிள்ளைகளுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஊழியக்காரனாகிய நான், நீர் எனக்கு கொடுத்த கிருபையின்படி ஆண்டவரே இந்த வார்த்தைகளை பேசும் பொழுதே அவருடைய உள்ளத்துல தேவனுடைய வல்லமை வெளிப்படும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, ஒவ்வொரு வாரமும் ஆண்டவர் உணர்த்துகிற, ஆண்டவர் வெளிப்படுத்துகிற, ஆண்டவர் பாரப்படுத்துகிற சத்தியங்களை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். புதன்கிழமையில் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களோடு பேசுவது தேவ கிருபை. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நீங்கள் வாசிக்க வேண்டிய முக்கியமான வசனம் அப்போஸ்தல நடவடிக்கைகளின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அதாவது அப்போஸ்தலர் 18 கடைசி வசனம்.
அவன் அங்கே வந்த பின்பு
அவன் அங்கே வந்த பின்பு
வெளியரங்கமாக யூதர்களுடனே பலமாய் தர்க்கம் பண்ணி,
வெளியரங்கமாக யூதர்களோட பலமாய் தர்க்கம் பண்ணி
இயேசுவே கிறிஸ்து என்று
இயேசுவே கிறிஸ்து என்று
வேத வாக்கியங்களை கொண்டு திருஷ்டாந்தப்படுத்தினபடியால்
வேத வாக்கியங்களை கொண்டு திருஷ்டாந்தப்படுத்தினபடியினால்
கிருபையினாலே விசுவாசிகளானவர்களுக்கு மிகவும் உதவியாயிருந்தான்.
கிருபையினால விசுவாசியானவர்களுக்கு மிகவும் உதவியாயிருந்தான். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. வார்த்தை கேட்க ஆயத்தமா இருப்பீங்க நான் நம்புறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே ஒரு தேவ மனிதனை குறித்த நல்ல சாட்சி சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் அங்கே வந்த பின்பு வெளியரங்கமாக யூதர்களோட பலமாய் தர்க்கம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று வேத வாக்கியங்களை கொண்டு திருஷ்டாந்தப்படுத்தி, வேத வாக்கியங்களை கொண்டு திருஷ்டாந்தப்படுத்தினபடியினால் கிருபையினால் விசுவாசியாய் மாறினவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கிறான். யார் இந்த மனிதன்? நீங்க நல்லா கவனிக்கணும். இந்த பூமியில நீங்களும் நானும் தேவ பிள்ளைகளாக மாறி அவரை நேசிக்கிற காலங்களில ஒரு பக்கம் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு வரணும், இன்னொரு பக்கம் நமக்குள்ளே இருக்கிற தேவ கிருபை வெளிப்படணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம், பொதுவாக கிறிஸ்தவ மார்க்கத்துல இயேசுவை தேடினால் எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், எனக்கு வேலை கிடைக்கும், எனக்கு பணம் கிடைக்கும், எனக்கு கல்யாணம் நடக்கும், பிள்ளைகள் வருவாங்க, அப்புறம் வீடு கிடைக்கும், எனக்கு காரு கிடைக்கும், பங்களா கிடைக்கும். இப்படி நம்ம உலக ஆசீர்வாதத்தை தான் அதிகமாக நாடி தேடுகிறோம். அது தவறு அல்ல. இவைகள் தேவன் நமக்கு கிருபையாக கொடுக்கிற ஆசீர்வாதங்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்குள் இருந்து புறப்பட வேண்டிய தேவ கிருபை என்ன? எனக்குள் இருந்து செயலாற்ற வேண்டிய தேவ கிருபை என்ன? அதை நீங்க அறிந்து கொள்ளணுமே. எதற்காக நாம் ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறி இருக்கிறோம்? எதற்காக இயேசுவின் இரத்தத்தாலே நம்ம கழுவப்பட்டிருக்கிறோம்? எதற்காக நம்ம பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம்? அதனுடைய தாற்பயம், அதனுடைய நோக்கம் என்ன என்று கேட்டால், இந்த வசனத்தில் பாருங்கள். யார் இந்த மனிதன்? நீங்க வேதத்தை சரியாக கவனித்து பார்த்தால் கர்த்தருடைய பிள்ளைகளை 24ஆம் வசனத்துல அந்த தேவ மனிதன் பெயர் அப்பல்லோ. அப்பல்லோ என்ற ஒரு தேவ மனிதனுக்குள்ளே கர்த்தருடைய வார்த்தை நான் வாசித்தேன். அவன் யூதர்களோட, அதாவது இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாத யூதர்களோடு கூட உட்கார்ந்து தர்க்கித்து இயேசுவை கிறிஸ்து என்று அவன் சும்மா வாக்குவாதம் பண்ணாமல் வேத வாக்கியங்களை திருஷ்டாந்தப்படுத்தி, வேத வசனங்களின் அடிப்படையிலே திருஷ்டாந்தப்படுத்தி, அவன் திருஷ்டாந்தப்படுத்தினபடியினால வசனம் சொல்லுகிறது, கிருபையினால் விசுவாசிகளாய் மாறினாங்கல்ல, அவனுடைய செய்தியை கேட்டு விசுவாசியாய் மாறினவங்களுக்கு மிகவும் உதவியுள்ள ஒரு ஊழியக்காரனாய் இருக்கிறான். உதவியுள்ள ஊழியக்காரன். இதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியம். நான் பிரசங்கிக்கிறது ஒரு பக்கம், ஆனால் நான் திருச்சபைக்கு உதவியாக இருக்கிறேனா? தேசத்துக்கு உதவியாக இருக்கிறேனா? அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு உதவியாக இருக்கிறேனா? சபைகளுக்கு உதவியாக இருக்கிறேனா? தேவனுடைய ராஜ்யத்துக்கு நான் உதவியாக இருக்கிறேனா? அந்த ஏரியாவில் நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பாருங்க. அப்போ இந்த கிருபை இவருக்குள்ள எப்படி வந்தது என்றால், வேகமாக சில காரியங்களை உங்களோடு நான் பேசுகிறேன். நீங்க வேத வசனத்தை அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது அலெக்சாந்திரியா பட்டணத்தில் பிறந்தவனும் சாதுரியவானும் வேதாகமங்களில் வல்லவனுமான அப்பல்லோ என்னும் பெயர் கொண்ட ஒரு யூதன் எபேசு பட்டணத்துக்கு வந்தான்.
இந்த அப்பல்லோ யார் என்றால் வேதம் சொல்லுகிறது, அலெக்சாந்திரியா பட்டணத்தை சேர்ந்தவன். இந்த அலெக்சாந்திரியா பட்டணம் எந்த தேசத்தில் இருக்கிறது என்றால் அது ஒரு எகிப்து தேசத்தை சேர்ந்தது. எகிப்து தேசத்தில் இருக்கிற ஒரு கடற்கரை பட்டணம் தான் அலெக்சாண்டிரியா. கர்த்தருடைய பிள்ளைகளை, அலெக்சாண்டிரியாவை சேர்ந்த ஒரு கர்த்தருடைய பிள்ளைகளை வேதம் சொல்லுகிறது, இவன் ஒரு யூதன், இவன் அலெக்சாண்டிரியாவில் பிறந்தவன். அதாவது இவன் யூதனா இருந்தாலும் இவனுடைய பிறப்பு எகிப்தில் பிறந்தவன். வேதத்தில் வாசிக்கிறோம், வல்லவனுமாகிய அப்பல்லோ என்னும் பேர் கொண்ட ஒரு யூதன் எபேசுக்கு வந்தான். வேதாகமத்தில் வல்லவன். வேதாகமத்தில் வல்லவன். நல்ல வார்த்தையை நீங்க குறித்து கொள்ளுங்க. நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க பேசுகிற பேச்சில, ஃபேமிலி லைஃப்ல இருக்கட்டும், வேலை ஸ்தலத்தில் இருக்கட்டும், நீங்க செய்கிற ஊழியத்தில் இருக்கட்டும், நீங்கள் செய்கிற பிஸ்னஸ்ல இருக்கட்டும், கர்த்தருடைய பிள்ளைகளை கிருபை வெளிப்படணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஐயா, எல்லாரும் பாடலாம், எல்லாரும் பாடுனா கிருபை வெளிப்படுறதில்ல. சிலர் பாடும்போது பாருங்க, அந்த தேவ கிருபை வெளிப்படுகிறது. தேவன் அந்த கிருபையை அவர்களுக்கு அளிக்கிறார். எல்லாரும் பிரசங்கிக்கிறாங்க. எல்லாரும் பிரசங்கிக்கும் போது ஜனங்களுடைய இருதயம் திறக்கப்படுவதில்லை. சில தேவ மனிதர்கள் நின்று பேசும்போது அவருடைய உள்ளம் திறக்கப்படுகிறது. அதுதான் தேவ கிருபை. அதே போல சிலர் எல்லாரும் ஜெபம் பண்றோம், ஜெபிக்காத கிறிஸ்தவர்கள் இல்லை என்று சொல்லலாமே. ஆனால் சில தேவ மனிதர்கள் நின்று தேவனை நோக்கி முறையிடும் போது, ஜெபிக்கும் போது பாருங்க, அவர்களுக்காக தேவன் செவி கொடுக்கிறார். அது அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்த கிருபை, கர்த்தர் கொடுத்த தயவு, கர்த்தர் கொடுத்த கிருபை. அப்போ இதனுடைய முக்கியமான காரியத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போலோவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் எகிப்திய தேசத்தில் பிறந்திருந்தாலும் வேதாகமங்களில் வல்லவனுமாயிருந்த அப்பல்லோ, வேதத்தில் வல்லவன். நல்ல கவனிங்க, வேதத்தில் வல்லவன் என்றால் வேத வசனங்களிலே அவன் தேறினவன் என்று சொல்லலாம். வேத வசனங்களை விசுவாசிப்பது ஒரு ஆசீர்வாதம், நம்புவது ஒரு ஆசீர்வாதம். ஆனால் வேத வசனங்களை கற்று அறிந்தவனுக்கு பேர் தான் வல்லவன். அப்போ இன்றைக்கு உங்களுக்குள்ளே தேவனுடைய கிருபை வெளிப்படணும். அதான் ரொம்ப முக்கியம். நான் இத்தனை வருஷம் ஒரு ஆலயத்துக்கு போனேன், நான் 45 வருஷம், 50 வருஷம், 55 வருஷம் விசுவாசியாக இருக்கிறேன், நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், ஸ்தோத்திரம், உங்களுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். ஆனால் நீங்க உங்களுக்குள்ளிருந்து தேவ கிருபை வெளிப்படுதான் ஒரு கேள்வி நீங்களே கேளுங்க.
நீங்க யாருக்கிட்டையாவது ஒரு கவுன்சில் கொடுக்குறீங்க, ஒரு ஆலோசனை கொடுக்குறீங்க, அந்த ஆலோசனை நிமித்தம் அங்க ஒரு எழுப்புதல் வருதா? நீங்க உட்கார்ந்து பேசுறீங்க, உங்க பேச்சுல அங்கு ஜனங்களுக்குள்ள தேவனுடைய தயவுள்ள கரம் இறங்கி வருகிறதா? அதுதான் ரொம்ப முக்கியம். தேவனுடைய தயவுள்ள கரம் இறங்கி வரணும். தேவனுடைய தயவுள்ள கரம் இறங்கி வர வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகள், அது பேர் தான் தேவனுடைய கிருபை. தேவனுடைய கிருபை. சும்மா ஒரு என் மேல ஒரு கிருபை இருக்கு, என் மேல கிருபை இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லலாம். நான் இதை சொல்லி கொண்டிருக்கும் போது நான் வேத வசனத்திலிருந்து ஒரு அருமையான வசனத்தை நான் உங்களுக்கு எடுத்து காண்பிக்க வேண்டுமென்று ஆவியானவர் என்னை ஏவுகிறார். நீங்க நல்லா கவனிக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதத்திலே நீங்க வாசித்து பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம், கர்த்தருடைய பிள்ளைகளே, 11ஆம் அதிகாரத்துக்கு வேதத்தை நீங்க திருப்புங்க. வேதத்தை திருப்புங்க. 20ஆம் வசனம் வாசியுங்கள்.
அவர்களில் சீப்புருத்தீவாரும் சிரேனே பட்டத்தாருமாகிய சிலர் அந்தியோகியா பட்டணத்துக்கு வந்து
சிலர் அந்தியோகியா பட்டணத்துக்கு வந்து கிரேக்கரோட பேசி
கிரேக்கருடனே பேசி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிரசங்கித்தார்கள்.
கர்த்தராகிய இயேசுவை குறித்து பிரசங்கித்தார்கள்.
கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது.
கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது.
அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி
அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தருடைய கரம் அந்த பேசி ஆண்டவராக இயேசுவை குறித்து பிரசங்கித்தவர்கள் மேல கர்த்தருடைய கரம் இருந்ததுனால வேதத்தில் வாசிக்கிற அநேக ஜனங்கள் விசுவாசிகளாய் மாறி தேவனிடத்துல திரும்பிட்டாங்க.
கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள்.
அப்ப கர்த்தருடைய கரம் என்ற வார்த்தையில நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய கரம் ஒன்று, the power of God, தேவனுடைய வல்லமை. ரெண்டாவது the presence of God, தேவனுடைய பிரசன்னம். இப்ப கர்த்தருடைய கரம் உங்க மேல இருந்தா இவை ரெண்டும் ஆபரேஷன் ஆகும். நீங்க ஊழியம் செய்கிற பிள்ளைங்களா இருந்தா நல்லா கவனிக்கணும். ஜெப ஊழியமோ, பாடுகிற ஊழியமோ, ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவரை ஆராதிக்கிற ஊழியமோ, சண்டே ஸ்கூல் மினிஸ்ட்ரியோ, மிஷினரி மூமெண்ட்டோ, அல்லது காணிக்கை கொடுக்கிற ஊழியமோ, அல்லது ஏதாவது உதவிக்காரராக இருக்கிறீங்களா, அல்லது நீங்க திரை மறைவிலிருந்து ஜெபிக்கிற பிள்ளைங்களா இருக்கிறீங்களா, உங்களோட ஆண்டவர் பேசுறாரு. கர்த்தருடைய கரம் உங்க மேல இருக்குன்னா, என் மேல தேவனுடைய கரம், தேவனுடைய தயவுள்ள கரம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்க மேல தயவுள்ள கரம் இருந்துச்சுன்னா தேவனுடைய வல்லமை வெளிப்படும். இன்னொன்னு, தேவ பிரசன்னம் அங்க வந்துடும். அதனாலதான் பாருங்க, தேவனுடைய கரம் அவர்களோடு இருந்தது. அதனால அநேக ஜனங்கள் விசுவாசிகளாய் மாறி தேவனிடத்தில் திரும்புகிறார்கள்.
இப்போ அப்போலோவுடைய அந்த சப்ஜெக்டுக்கு நான் திரும்பி உங்களை கூட்டிட்டு வரேன். அவன் வேதாகமங்களில் வல்லவனாய் இருக்கிறான். அப்போ தேவனுடைய வார்த்தையில நீங்க வல்லவரா வசனங்களை நல்லா வாசிக்கணும். வசனங்களில தான் தேவ கிருபை இருக்கு. இன்னைக்கு மணிக்கணக்கா வேத வசனத்தை வாசித்து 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 அந்த வசனங்களை கோடிட்டு அண்டர்லைன் பண்ணி அந்த வசனத்தை உரிமை பாராட்டி நீங்க அனுதினமும் ஜெபம் பண்ணி கொண்டு வரணும். அப்போதுதான் அந்த வசனத்துல நம்ம வல்லவர்களாய் மாற முடியும். DGS Dinakaran அவர்கள் இன்றைக்கும் மரித்து பேசி கொண்டிருக்கிறதின் காரணம் என்ன? அவங்களுடைய பிரசங்கத்தை நீங்க கேட்டிருப்பீங்க. அவங்க ஒரு பிரசங்கத்துல நூற்றுக்கணக்கான வசனங்களை கையாளுவார்கள். அந்த வசனங்கள் எங்கே இருக்கிறது என்று மட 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 மடன்னு சொல்லுகிறதை நீங்கள் கேட்டிருக்கலாம். அந்த வேத வசனத்தால் அவருடைய உள்ளம் நிரம்பி இருந்ததுனால தான் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேச ஆரம்பித்தது. அப்போ ஒன்று, இந்த அப்போலோவை தேவன் கிருபையினாலே நிரப்பி இருந்தார். இவன் நிமித்தம் அநேகர் விசுவாசிகளாய் மாறினாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, ஒன்று, வேதாகமத்தில் வல்லவனாய் இருந்தான். நீங்க ரெண்டாவது நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டா, அடுத்த வசனம் 25, 18, 25.
அவன் கர்த்தருடைய மார்க்கத்திலே உபதேசிக்கப்பட்டு,
அவன் கர்த்தருடைய மார்க்கத்திலே உபதேசிக்கப்பட்டு,
யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்தவனாயிருந்து,
யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்தவனாயிருந்து,
ஆவியில் அனலுள்ளவனாய்
ஆவியிலே அனல் உள்ளவனாய்
கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதகம் பண்ணி கொண்டு வந்தான்.
கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதித்து கொண்டு வந்தான். இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, நீங்க நல்லா கவனிக்கணும். அப்போ ஒரு தேவ மனிதனை கர்த்தர் பயன்படுத்துறதுக்கு அதாவது பல ரகசியங்கள் இருக்கு, பல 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 காரியங்கள் இருக்கு. அப்பல்லோ மேல தேவன் வைத்த கிருபை என்னன்னா, அவன் கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதித்து கொண்டு வருகிறான். கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதித்து கொண்டு வருகிறான். கர்த்தருடைய பிள்ளைகளை, இப்போ கர்த்தருக்கு அடுத்த, தேவனுக்கு அடுத்த அப்படின்னா என்ன அர்த்தம்? வசனத்துக்கு அடுத்த, ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு அடுத்த, பரலோகத்துக்கு அடுத்த, உலகத்துக்கு அடுத்த அல்ல, பரலோகத்துக்கு அடுத்த காரியங்களை திட்டமாய் போதிக்கிறான் என்று எழுதாமல் திட்டமாய் போதிக்கிறான் அப்படின்னா அதுல காம்ப்ரமைஸ் பண்ணல, அதுல பரவாயில்ல இப்படி இருந்துக்கிடலாம் அப்படி இருந்துக்கிடலாம் அப்படின்னு அங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது. அவனுடைய பிரசங்கம் ஷார்ப்பா இருக்கு. அவனுடைய டீச்சிங்ல ஒரு நல்ல ஒரு தெளிவு இருக்கிறது. நல்ல தெளிவாய் போதிக்கிற ஒரு மனுஷனா இருக்கிறான். What is the reason? அது காரணம் என்னன்னு கேட்டா, அந்த வசனத்துல பாருங்க, ஆவியிலே அனல் உள்ளவனாய். அதான் ரொம்ப முக்கியம்.
ஆவியில அனல் உள்ளவனாய். போன வாரம் நான் பிரசங்கித்தது நினைவு இருக்கா உங்களுக்கு? அதாவது ஆவியினால நீங்க நடத்தப்படணும். ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணி ஆவியில நடத்தப்படணும் நான் பிரசங்கம் பண்ணேன் இல்ல? அப்ப இந்த வாரம் குறிப்பாக அப்போலோவை குறித்து நீ பேசு என்று கர்த்தர் எனக்கு ஒரு ஏவுதலை கொடுத்தார். அப்போலோ இவ்வளவு வேதத்தில் வல்லவனாக கர்த்தருக்கு அடுத்த காரியங்களை திட்டமாய் போதிக்கிறவனாக இருக்கிறார் என்றால் விஷயம் என்னன்னு கேட்டா, அவருடைய ஸ்பிரிட்ல எப்போதும் ஒரு ஃபயர் அப்படியே கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அந்த அக்கினி எரிந்து கொண்டே இருக்கிறது. ஆவியில அனல் உள்ளவனாய் இருக்கிறான். கர்த்தருடைய பிள்ளைகளே, ரோமருக்கு எழுதின நிருபத்துல 12ஆம் அதிகாரத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொன்னார் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? அந்த வசனத்தை நீங்க எடுத்து பாருங்களேன். 12ஆம் அதிகாரத்துல நம்ம அதாவது 11ஆம் வசனம்,
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள்,
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்க,
ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள்.
கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்க. இங்க பாருங்க, பவுல் சொல்றாரு, சபையை பார்த்து பவுல் சொல்றாரு, நீங்க ஊழியம் செய்யுங்க, முதல்ல நீங்க அசதியாராம ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஊழியம் செய்யறோம். நிறைய ஊழியம், நிறைய காரியத்துல நம்ம ஊழியம் செய்கிறோம். நல்லா பாட்டு ஊழியம், ஜெப ஊழியம், மிஷினரி ஊழியம், மிஷினரியை சப்போர்ட் பண்ற ஊழியம், ஜெப ஊழியம், இரவு நேரத்துல ஜெபிக்கிற ஜெபம், இப்படி பல விதங்களிலே நம்ம ஊழியம் செய்து கொண்டு வருகிறோம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை, அந்த ஊழியத்துல வல்லமை வெளிப்படணும். அதான் ரொம்ப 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 முக்கியமானது. ஊழியத்துல கிருபை வெளிப்படணும். ஊழியத்துல தேவனுடைய அபிஷேகம் வெளிப்படணும். அப்பதான் இந்த உலகத்தின் ஆவிய நம்ம மேற்கொள்ள முடியும். பிசாசின் கிரியைகளை நம்ம அழிக்க முடியும். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ இங்கே பவுல் சொல்றாரு, நீங்க ஊழியம் செய்யுங்க, ஆனா முதல்ல அசதியாயிராம ஜாக்கிரதையா இருங்க. உங்க அபிஷேகத்துல எப்பவுமே அனலா இருங்க. உங்க அபிஷேகம் எப்போதும் டல்லா இருக்கக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு முறை அபிஷேகம் பெற்றோம், நமக்குள்ள அந்த அபிஷேகம் இருக்கு, உண்மைதான், அதுல மாற்று கருத்து கிடையாது, இருக்குது. ஆனா ஒண்ணு, உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை நீங்க எப்பவுமே அனல் மூட்டிக்கிட்டே இருக்கணும். பரிசுத்த ஆவிக்குள்ளாக நிரம்பி நிரம்பி நம்ம அனுதினமும் ஜெபிக்கணும். அப்போதுதான் நமக்குள்ள இருக்கிற பரிசுத்தாவின் அபிஷேகம் எப்பவுமே அனலுள்ள அபிஷேகமா இருக்கும். நீங்க இதை குறித்து இந்த 12 ரோமர் 12:11 மட்டும் அல்ல, 11 பார்க்கிறோம், அசதியாராம ஜாக்கிரதையா இருங்க, ஆவியில அனலா இருங்க அவர் சொல்றார். அதுக்கப்புறம் தான் ஊழியம் செய்யுங்க என்ற ஒரு வார்த்தையை அங்க கையாளுகிறார். பழைய ஏற்பாட்டில் இதை குறித்து நீங்க பார்க்கும்போது லேவியராகமம், நீங்க லேவியராகமம் புத்தகத்தை திருப்புங்க. அதுல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை நீங்க பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிகாரம், லேவியராகமம் 6ஆம் அதிகாரத்துல ஒரு நல்ல வசனத்தை நாம் வாசிக்கலாம். 12ஆம் வசனம்.
பலிபீடத்தின் மேல் இருக்கிற அக்கினி
பலிபீடத்தின் மேல் இருக்கிற அக்கினி
அவியாமல் எரிந்து கொண்டிருக்க வேண்டும்.
அவியாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு வசனங்கள் அது பழைய ஏற்பாட்டு உபதேசங்களா இருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளே, அது புதிய ஏற்பாட்டுக்கு நிழலாட்டமாகவே இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. என்று கேட்டால் பலிபீடத்தின் மேல் இருக்கிற அந்த அக்கினி அவியாமல் எப்பொழுதும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த நாட்கள்ல பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராய் வருகிறது. அப்போலோவை தேவன் பயன்படுத்தினதுக்கு காரணம் என்ன? அப்போலோ வேதத்தில் வல்லவனாய் இருந்ததற்கு காரணம் என்ன? அப்போலோ வேத வசனங்களை திட்டமாய் கர்த்தருக்கு அடுத்தவைகளை குறித்த அருமையான ஒரு போதகனாய் கர்த்தர் பயன்படுத்தினதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, அவன் ஆவியிலே அனல் உள்ளவனாய் இருக்கிறான். அந்த அபிஷேகம் எப்போதும் அப்படி பற்றி எரிந்து கொண்டே இருக்கிறது. கிறிஸ்துவுக்காக எதையாகில் ஒன்று செய்யணுமே, இந்த வேத வசனத்தை தெளிவாக போதிக்கணுமே, ஜனங்களை தேவன் பக்கமாய் திருப்பணுமே, ஜனங்களுடைய இருதயம் திறக்கப்படணுமே, அநேகருடைய குருட்டாட்டங்கள் மாறணுமே என்ற ஒரு அந்த பாரம், அந்த ஆத்தும பாரத்தோடு ஜெபிக்க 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 தான் நமக்குள் இருக்கிற அந்த அபிஷேகம் ஒரு அனல் உள்ள அபிஷேகமாய் மாறும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆவியானவருடைய ஏவுதலோடு நான் பேசுகிறேன். அவனுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் ஒரு அனல் உள்ள அபிஷேகம். அது மங்கி எரிகிற அபிஷேகம் அல்ல. என்றைக்கோ பெற்ற அபிஷேகத்தை வைத்துக்கொண்டு அவர் ஊழியம் செய்யாமல் எப்போதும் அனல் உள்ள ஒரு மனிதனாக இருக்கிறார். அதனால நான் உங்களுக்கு சொல்லுகிற ஆலோசனை என்ன, உங்க மேல இருக்கிற கர்த்தர் கொடுத்த அந்த அபிஷேகத்தை எப்போதும் நீங்க அனல் மூட்டிக்கிட்டே இருங்க. எப்போதும் அந்நிய பாஷைகளை பேசி தனிமையா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்க ஆவியில நிரம்பி தேவனை ஸ்தோத்திரம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்க ஜெபிக்க பாருங்க. தேவன் உங்களை பல மடங்கு ஆசீர்வதிப்பார். ஆமேன். அடுத்த வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, அவன் ஜெப ஆலயத்திலே தைரியமாய் பேச தொடங்கின போது ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும் அவன் பேசுகிறதை கேட்டு அவனை சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிகமாய் திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பிக்கிறார்கள். இவன் ஏற்கனவே வல்லவன், ஏற்கனவே அவன் கற்றவன், திட்டமாய் போதிக்கிறவன். ஆனால் இங்கே பாருங்க, அவன் ஜெப ஆலயத்துல தைரியமாய் பேசுகிறதை ஆக்கில்லா பிரிஸ்கில்லா கண்டபோது அவனை சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்லும்போது இவன் அதை ஏற்றுக்கொள்ளுகிறவனா, இவன் ஏற்கனவே நன்றாக போதிக்கிறவன், ஏற்கனவே அனல் உள்ளவன். ஆனால் இங்கே அவனை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை திட்டமாய் அவனுக்கு போதித்து அவனுக்கு காண்பித்து கொடுக்கிறாங்க. அப்படின்னா இந்த இடத்துல அவனுடைய மனத்தாழ்மையை பாருங்கள். அபிஷேகத்துல அனல் உள்ளவனாய் இருக்கிறவனுக்கு எப்போது இந்த தாழ்மை என்ற ஒரு கிருபையை கர்த்தர் தருவாரு. அல்லாவிட்டால் கொஞ்சம் பயன்படுத்த ஆரம்பிச்சோன்னு பாருங்க, என்னை விட அவங்களால பாட முடியாது, என்னை விட அவங்களால பிரசங்கம் பண்ண முடியாது, என்ன மாதிரி அவங்களால செய்ய முடியாது அப்படின்ற ஒரு மேட்டிமை வந்துடக்கூடாது. அப்போதான் அதுக்கு தான் நம்ம என்ன செய்யணும், எப்போதும் அபிஷேகத்துல நிரம்பி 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 ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தா உங்களையும் கர்த்தர் அப்போலோவாக பயன்படுத்த முடியும். உங்களையும் கர்த்தர் பயன்படுத்த முடியும். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளை எல்லார் கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? இப்போ இயேசுவின் நாமத்தினாலே ஒருமனப்பட்டவர்களாக இணைந்து நம்ம ஜெபிக்க போகிறோம், இணைந்து ஜெபிக்க போகிறோம். கர்த்தாவே, அப்போலோவின் மேல் இருக்கிற அந்த கிருபை, ஆமென், வேதத்தில் வல்லவன், வேத வசனங்களை திட்டமாய் போதிக்கிறவன் மட்டுமல்ல ஆவியிலே அனல் உள்ளவனாய் இருந்தான். ஆக்கிலா பிரிஸ்கில்லா அவரோடு இணைந்து அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க முற்பட்ட போது அவன் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டவனாய் ஆண்டவரே அவன் தாழ்மை உள்ளவனாய் மாறினானே. எனக்கு அப்படிப்பட்ட அபிஷேகத்தை தாரும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு இரவு யாரெல்லாம் என்னோடு கூட சேர்ந்து இப்படி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவர்கள் மேல தேவனுடைய அபிஷேகம் இறங்குவதாக. ஆமென், ஆமென். ஆண்டவரே, அப்பல்லோ மேல் கிருபை இருந்ததுனால ஆண்டவரே இயேசுவை குறித்து திருஷ்டாந்தப்படுத்தினது போல வசன வெளிப்பாடு உள்ளவர்களாய் உம்முடைய ஜனங்களை மாற்றுவீராக. அநேகருக்கு உதவியாளர்களாய் மாற்றுவீராக. அநேகருக்கு பொருளாதார உதவி செய்கிறவர்களாக, ஜெப உதவி செய்கிறவர்களாக, சரீர பிரகாரமான உதவி செய்கிறவர்களாக மாற்றி தம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துவீராக. இந்த ஜெபத்தை கேட்டு இன்றைக்கு இந்த ஆண்டவரே இதுல இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேரை கர்த்தர் ஆசீர்வதித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.